ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். பத்துடை அடியவர்க்கு எளியவன்.
பத்துடை அடியவர்க்கு எளியவன். பத்துடை அடியவர்க்கு எளியவன். பத்துடை அடியவர்க்கு எளியவன்.
பிறர்களுக்கு அரிய வித்தகன்.
பிறர்களுக்கு அரிய வித்தகன். பிறர்களுக்கு அரிய வித்தகன். பிறர்களுக்கு அரிய வித்தகன்.
மலர் மகள் விரும்பும்.
மலர் மகள் விரும்பும். மலர் மகள் விரும்பும். மலர் மகள் விரும்பும்.
நம் அரும்பெறல் அடிகள்.
நம் அரும் பெறல் அடிகள். நம் அரும் பெறல் அடிகள். நம் அரும் பெறல் அடிகள்.
மத்துரு கடை வெண்ணெய்.
மத்தொரு கடை வெண்ணெய். மத்தொரு கடை வெண்ணெய். மத்தொரு கடை வெண்ணெய்.
களவினில் உறவிடை ஆப்புண்டு.
களவினில் உறவிடை ஆப்புண்டு. களவினில் உறவிடை ஆப்பூண்டு. களவினில் உறவிடை ஆப்பூண்டு. கரெக்டா?
ஆப்புண்டு.
ஆப்புண்டு.
எத்திரம் உரலினொடு.
எத்திரம் உரலினொடு. எத்திரம் உரலினொடு. எத்திரம் உரலினொடு.
இணைந்திருந்து ஏங்கிய எளிவே.
இணைந்திருந்து ஏங்கிய எளிவே. இணைந்திருந்து ஏங்கிய எளிவே. இணைந்திருந்து ஏங்கிய எளிவே.
எளிவரும் இயல்பினன்.
எளிவரும் இயல்பினன். எளிவரும் இயல்பினன். எளிவரும் இயல்பினன்.
நிலை வரம்பில பல பிறப்பாய்.
நிலை வரம்பில பல பிறப்பாய். நிலை வரம்பில பல பிறப்பாய். நிலை வரம்பில பல பிறப்பாய்.
ஒளிவரு முழு நலம்.
ஒளிவரும் முழு நலம். ஒளிவரும் முழு நலம். ஒளிவரும் முழு நலம்.
முதலில கேடில வீடாம்.
முதலில கேடில வீடாம். முதலில கேடில வீடாம். முதலில கேடில வீடாம்.
தெளிதரு நிலைமை அது.
தெளிதரு நிலைமை அது. தெளிதரு நிலைமை அது. தெளிதரு நிலைமை அது.
ஒழிவிலன் முழுவதும் இறையோன்.
ஒழிவிலன் முழுவதும் இறையோன். ஒழிவிலன் முழுவதும் இறையோன்.
ஒழிவிலன் முழுவதும் இறையோன்.
அழிவரும் அருளினோடு அருளினோடு.
அழிவரும் அருளினோடு அழிவரும் அருளினோடு அழிவரும் அருளினோடு.
அகத்தனன் புறத்தனன் அமைந்தே.
அகத்தனன் புறத்தனன் அமைந்தே. அகத்தனன் புறத்தனன் அமைந்தே. அகத்தனன் புறத்தனன் அமைந்தே.
அமைவுடை அறநெறி.
அமைவுடை அறநெறி அமைவுடை அறநெறி அமைவுடை அறநெறி.
முழுவதும் உயர்வர உயர்ந்து.
முழுவதும் உயர்வர உயர்ந்து முழுவதும் உயர்வர உயர்ந்து முழுவதும் உயர்வர உயர்ந்து.
அமைவுடை முதல் கெடல்.
அமைவுடை முதல் கெடல் அமைவுடை முதல் கெடல் அமைவுடை முதல் கெடல்.
ஒடிவிடை அறநிலம் அதுவாம்.
ஒடிவிடை அறநிலம் அதுவாம் ஒடிவிடை அறநிலம் அதுவாம் ஒடிவிடை அறநிலம் அதுவாம்.
அமைவுடை அமரரும்.
அமைவுடை அமரரும் அமைவுடை அமரரும் அமைவுடை அமரரும்.
யாவையும் யாவரும் தானாம்.
யாவையும் யாவரும் தானாம் யாவையும் யாவரும் தானாம் யாவையும் யாவரும் தானாம்.
அமைவுடை நாரணன் மாயையை.
அமைவுடை நாரணன் மாயையை அமைவுடை நாரணன் மாயையை அமைவுடை நாரணன் மாயையை.
அறிபவர் யாரே?
அறிபவர் யாரே அறிபவர் யாரே அறிபவர் யாரே.
யாருமோர் நிலைமையன் என.
யாருமோர் நிலைமையன் என யாருமோர் நிலைமையன் என யாருமோர் நிலைமையன் என.
அறிவறிய எம்பெருமான்.
அறிவு அரிய எம்பெருமான் அறிவு அரிய எம்பெருமான் அறிவு அரிய எம்பெருமான்.
யாருமோர் நிலைமையன் என.
யாருமோர் நிலைமையன் என, யாருமோர் நிலைமையன் என, யாருமோர் நிலைமையன் என.
அறிவெளிய எம்பெருமான்.
அறிவு எளிய எம்பெருமான், அறிவு எளிய எம்பெருமான், அறிவு எளிய எம்பெருமான்.
பேருமோர் ஆயிரம்.
பேருமோர் ஆயிரம், பேருமோர் ஆயிரம், பேருமோர் ஆயிரம்.
பிற பல உடைய எம்பெருமான்.
பிற பல உடைய எம்பெருமான், பிற பல உடைய எம்பெருமான், பிற பல உடைய எம்பெருமான்.
பேருமோர் உருவமும்.
பேருமோர் உருவமும், பேருமோர் உருவமும், பேருமோர் உருவமும்.
உளதில்லை இலதில்லை பிணக்கே.
உளதில்லை இலதில்லை பிணக்கே, உளதில்லை இலதில்லை பிணக்கே, உளதில்லை இலதில்லை பிணக்கே.
பிணக்கர அறுவகைச் சமயமும்.
பிணக்கரை அறுவகை சமயமும், பிணக்கர அறுவகை சமயமும், பிணக்கர அறுவகை சமயமும்.
நெறியுள்ளி உரைத்த.
நெறி உள்ளி உரைத்த, நெறி உள்ளி உரைத்த, நெறி உள்ளி உரைத்த.
கணக்கரு நலத்தனன்.
கணக்கரு நலத்தனன், கணக்கரு நலத்தனன், கணக்கரு நலத்தனன்.
அந்தமில் ஆதியம் பகவன்.
அந்தமில் ஆதியம் பகவன், அந்தமில் ஆதியம் பகவன், அந்தமில் ஆதியம் பகவன்.
வனக்குடை தவநெறி.
வனக்குடைத்தவ நெறி, வனக்குடைத்தவ நெறி, வனக்குடைத்தவ நெறி.
வழி நின்று புறநெறி களைகட்டு.
வழி நின்று புறநெறி களை கட்டு, வழி நின்று புறநெறிகளை கட்டு, வழி நின்று புற நெறிகளை கட்டு.
உனக்குமென் பசையற.
உனக்குமென் பசையற, உனக்குமென் பசையற, உனக்குமென் பசையற.
அவனுடை உணர்வு கொண்டுணர்ந்தே.
அவனுடைய உணர்வு கொண்டு உணர்ந்தே, அவனுடைய உணர்வு கொண்டு உணர்ந்தே. அவனுடைய உணர்வு கொண்டு உணர்ந்தே.
அடியன்மா அவனுடைதாமா, இங்க இது கிடையாது, அவனுடைதான்.
Okay, you want me to repeat?
No problem. அவனுடை உணர்வு கொண்டு உணர்ந்தே. அடி அடுத்தது உணர்ந்து உணர்ந்து இழிந்தகன்னு.
உணர்ந்து உணர்ந்து இழிந்து அகன்னு. உணர்ந்து உணர்ந்து இழிந்து அகன்னு. உணர்ந்து உணர்ந்து இழிந்து அகன்று.
உயர்ந்து உருவியந்த இந்நிலைமை.
உயர்ந்து உருவியந்த இந்நிலைமை. உயர்ந்து உருவியந்த இந்நிலைமை. உயர்ந்து உருவியந்த இந்நிலைமை.
உணர்ந்து உணர்ந்து உணரிலும்.
உணர்ந்து உணர்ந்து உணரிலும். உணர்ந்து உணர்ந்து உணரிலும். உணர்ந்து உணர்ந்து உணரிலும்.
இறைநிலை உணர்வரிது உயிர்காள்.
இறைநிலை உணர்வரித்து உயிர்காள். இறைநிலை உணர்வரித்து உயிர்காள். இறைநிலை உணர்வரித்து உயிர்காள்.
உணர்வரிது உயிர்காள்.
உணர்வரிது உயிர்காள். இறைநிலை உணர்வரிது உயிர்காள்.
உணர்ந்து உணர்ந்து உரைத்துரைத்து.
உணர்ந்து உணர்ந்து உரைத்து உரைத்து. உணர்ந்து உணர்ந்து உரைத்து உரைத்து. உணர்ந்து உணர்ந்து உரைத்து உரைத்து.
அரியயன் அரணென்னும் இவரை.
அரியயன் அரணென்னும் இவரை. அரியயன் அரணென்னும் இவரை. அரியயன் அரணென்னும் இவரை.
உணர்ந்து உணர்ந்து உரைத்துரைத்து.
உணர்ந்து உணர்ந்து உரைத்து உரைத்து. உணர்ந்து உணர்ந்து உரைத்து உரைத்து. உணர்ந்து உணர்ந்து உரைத்து உரைத்து.
இறைஞ்சுமென் மனப்பட்டது ஒன்னே.
இறைஞ்சுமென் மனப்பட்டது ஒன்னே. இறைஞ்சுமென் மனப்பட்டது ஒன்னே. இறைஞ்சுமென் மனப்பட்டது ஒன்னே.
அடியன்மா.
அடியன்மா சேவிச்சுக்கிறேன்.
அடியன்மா.
கிருப்பேம்மா.
ஒன்னென பலவென.
ஒன்னென பலவென. ஒன்னென பலவென. ஒன்னென பலவென.
அறிவரும் வடிவினுள் நின்ன.
அறிவரும் வடிவினுள் நின்ன. அறிவரும் வடிவினுள் நின்ன. அறிவரும் வடிவினுள் நின்ன.
நின்னெழில் நாரணன்.
மாமி நன்னெழில் தானே மாமி?
நன்னெழில் அடியன் மாஷமிகா. நன்னெழில் நாரணன்.
நன்னெழில் நாரணன், நன்னெழில் நாரணன், நன்னெழில் நாரணன்.
நான் முகன் அரணென்னும் இவரை.
நான் முகன் அரண் என்னும் இவரை, நான் முகன் அரண் என்னும் இவரை, நான் முகன் அரண் என்னும் இவரை.
ஒன்னனும் மனத்து வைத்து.
ஒன்னனும் மனத்து வைத்து, ஒன்னனும் மனத்து வைத்து, ஒன்னனும் மனத்து வைத்து.
உள்ளினும் இருபசை அறுத்து.
உள்ளினும் இருபசை அறுத்து, உள்ளினும் இருபசை அறுத்து, உள்ளினும் இருபசை அறுத்து.
நன்னென நலம் செய்வது.
நன்னன நலம் செய்வது, நன்னன நலம் செய்வது, நன்னன நலம் செய்வது.
அவனிடை நம்முடை நாளே.
அவனிடை நம்முடை நாளே, அவனிடை நம்முடை நாளே, அவனிடை நம்முடை நாளே.
நாளும் இந்நடு நம பழமை.
நாளும் நின்னடு நம பழமை, நாளும் நின்னடு நம பழமை, நாளும் நின்னடு நம பழமை.
அங்கொடு வினையுடனே மாளும்.
அங்கொடு வினையுடனே மாளும், அங்கொடு வினையுடனே மாளும், அங்கொடு வினையுடனே மாளும்.
ஓர் குறைவில்லை.
ஓர் குறைவில்லை, ஓர் குறைவில்லை, ஓர் குறைவில்லை.
மனநக மலமரக் கழுவி.
மனநக மலமரக் கழுவி, மனநக மலமரக் கழுவி, மனநக மலமரக் கழுவி.
நாளும் நந்திரு உடை அடிகள் தம்.
நாளும் நம் திருவுடை அடிகள் தம், நாளும் நம் திருவுடை அடிகள் தம், நாளும் நம் திருவுடை அடிகள் தம்.
நலங்கழல் வணங்கி. நலங்கள்
நலங்கடல் வணங்கி, நலங்கடல் வணங்கி, நலங்கடல் வணங்கி.
மாளுமோர் இடத்திலும்.
மாளும் ஓர் இடத்திலும், மாளும் ஓர் இடத்திலும், மாளும் ஓர் இடத்திலும்.
வனக்கொடு மாள்வது வலமே.
வனக்கொடு மாள்வது வளமே, வனக்கொடு மாள்வது வளமே, வனக்கொடு மாள்வது வளமே.
வலத்தனன் திரிபுரம் எரித்தவன்.
வளத்தனன் திரிபுரம் எரித்தவன், வளத்தனன் திரிபுரம் எரித்தவன், வளத்தனன் திரிபுரம் எரித்தவன்.
இடம் பெறத் துந்தித் தலத்து.
இடம் பெறத் துந்தித் தலத்து, இடம் பெறத் துந்தித் தலத்து, இடம் பெறத் துந்தித் தலத்து.
எழுதிசை முகன் படைத்த.
எழுதிசை முகன் படைத்த, எழுதிசை முகன் படைத்த, எழுதிசை முகன் படைத்த.
நல்லுலகமும் தானும் புலப்பட.
நல் உலகமும் தானும் புலப்பட, நல் உலகமும் தானும் புலப்பட, நல் உலகமும் தானும் புலப்பட.
பின்னும் தன் உலகத்தில்.
பின்னும் தன் உலகத்தில், பின்னும் தன் உலகத்தில், பின்னும் தன் உலகத்தில்.
அகத்தனன் தானே சொலப்புகில்.
அகத்தனன் தானே சொலப்புகில், அகத்தனன் தானே சொலப்புகில், அகத்தனன் தானே சொலப்புகில்.
இவை பின்னும் வைத்துள.
இவை பின்னும் வைத்துள, இவை பின்னும் வைத்துள, இவை பின்னும் வைத்துள.
இவை அவன் துயக்கே.
இவை அவன் துயக்கே, இவை அவன் துயக்கே, இவை அவன் துயக்கே.
துயக்கரு மதியில் நஞ்ஞாலத்துள் ஞானத்துள்.
துயக்கருமதியில் நல் ஞானத்துள், துயக்கருமதியில் நல் ஞானத்துள், துயக்கருமதியில் நல் ஞானத்துள்.
அமரரை துயக்கும்.
அமரரை துயக்கும், அமரரை துயக்கும், அமரரை துயக்கும்.
மயக்குடை மாயை மயக்குடை மாயைகள்.
மயக்குடை மாயைகள், மயக்குடை மாயைகள், மயக்குடை மாயைகள்.
வானிலும் பெரியன வல்லன்.
வானிலும் பெரியன வல்லன், வானிலும் பெரியன வல்லன், வானிலும் பெரியன வல்லன்.
புயல் கரு நிறத்தனன்.
புயல் கரு நிறத்தனன், புயல் கரு நிறத்தனன், புயல் கரு நிறத்தனன்.
பெருநிலங்கடந்த நல்லடிப்போது.
பெருநிலம் கடந்த நல்லடி போது, பெருநிலம் கடந்த நல்லடி போது, பெருநிலம் கடந்த நல்லடி போது.
அயற்பிலன் அலத்துவன்.
அயற்பிலன் அலத்துவன், அயற்பிலன் அலத்துவன், அயற்பிலன் அலத்துவன்.
தழுவுவன் வணங்குவன் அமர்ந்தே.
தழுவுவன் வணங்குவன் அமர்ந்தே, தழுவுவன் வணங்குவன் அமர்ந்தே, தழுவுவன் வணங்குவன் அமர்ந்தே.
அமரர்கள் தொழுதெழ.
அமரர்கள் தொழுதெழ, அமரர்கள் தொழுதெழ, அமரர்கள் தொழுதெழ.
அலைகடல் கடைந்தவன் தன்னை.
அலைகடல் கடைந்தவன் தன்னை, அலைகடல் கடைந்தவன் தன்னை, அலைகடல் கடைந்தவன் தன்னை.
அமர்பொழில் வளங்குருகூர்.
அமர்பொழில் வளங்குருகூர், அமர்பொழில் வளங்குருகூர், அமர்பொழில் வளங்குருகூர்.
சடகோபன் குத்தேவல்கள்.
சடகோபன் கூத்தேவள்கள், சடகோபன் கூத்தேவள்கள், சடகோபன் கூத்தேவள்கள்.
அமர் சுவை ஆயிரத்து.
அமர் சுவை ஆயிரத்து, அமர் சுவை ஆயிரத்து, அமர் சுவை ஆயிரத்து.
அவத்தினுள் இவை பத்தும் வல்லார்.
அவத்தினுள் இவை பத்தும் வல்லார், அவத்தினுள் இவை பத்தும் வல்லார், அவத்தினுள் இவை பத்தும் வல்லார்.
அமரரோடு உயர்வில் சென்று.
அமரரோடு உயர்வில் சென்னு, அமரரோடு உயர்வில் சென்னு, அமரரோடு உயர்வில் சென்னு.
அருவர் தம் பிறவி அஞ்சிறையே.
அருவர்த்தம் பிறவி அஞ்சிறையே, அருவர்த்தம் பிறவி அஞ்சிறையே, அருவர்த்தம் பிறவி அஞ்சிறையே.
பத்துடை எளிவரும் அமைவுடை.
பத்துடை எளிவரும் அமைவுடை, பத்துடை எளிவரும் அமைவுடை, பத்துடை எளிவரும் அமைவுடை.
யாருமோர் பிணக்கர உணர்ந்துணர்ந்து.
யாருமோர் பிணக்கர உணர்ந்து உணர்ந்து, யாருமோர் பிணக்கர உணர்ந்து உணர்ந்து.
ஒன்னென
யாருமோர் பிணக்கர உணர்ந்து உணர்ந்து.
ஒன்னென நாளும் நின்னு வளர்த்தனன்.
ஒன்னென நாளும் நின்னு வளர்த்தனன். ஒன்னென நாளும் நின்னு வளர்த்தனன். ஒன்னென நாளும் நின்னு வளர்த்தனன்.
துயக்கரு அமரர்கள் அஞ்சிறை.
துயக்கரு அமரர்கள் அஞ்சிறை. துயக்கரு அமரர்கள் அஞ்சிறை. துயக்கரு அமரர்கள் அஞ்சிறை. அடியேன் மாமி.